ஓம் சாந்தி. நாம் உண்மையிலும் உண்மையான விட்டில் பூச்சிகளாக இருக்கும் ஆத்மா. நாம் அனைத்து சக்திகளின் சேமிப்புகளினால் நிறைந்த ஆத்மா. நாம் பலவீனங்களை விடை கொடுத்து விடுகின்ற ஆத்மா. உண்மையிலும் உண்மையான விட்டில் பூச்சிகளாகிய நாம் இப்போது ஜோதியில் பலியாகின்றோம். இந்த பலியாவதின் நினைவு சின்னமே தீபாவளியாகும். ஆத்மாக்களாகிய நாம் நிர்வாண தாமத்திலிருந்து எப்படி வருகின்றோம் மற்றும் தந்தை எப்படி வருகின்றார் என்பதை தந்தை சொல்கின்றார். தந்தையார் என்ன செய்கின்றார், எப்படி ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார், எப்படி குழந்தைகளாகிய நம்மை ராவணன் மீது வெற்றி கொள்ள வைக்கின்றார் என்ற அனைத்தையும் இப்போது நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது நம்முடைய ஜோதி ஏற்றப்பட்டிருக்கின்றது. ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம் இந்த பூமியில்தான் வருகின்றது. நாம் உலகின் எஜமானனாகின்றோம். பூமி, ஆகாயம், சூரியன் முதலான அனைத்தும் நம் கைகளில் வந்து விடுகின்றது. ராமரும் எல்லைக்கு அப்பாற்பட்ட எஜமானாவார். ராமராஜ்யம் ஈஸ்வரனால் உருவாக்கப்பட்டதாகும்.
இப்போது அனைத்து ஆத்மாக்களின் ஆத்ம ஜோதி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. இப்போது தந்தை அனைவரின் ஜோதியை ஏற்ற வந்திருக்கின்றார். விட்டில் பூச்சியானது ஜோதியை சுற்றி வந்து அதில் விழுந்து பலியாகி விடுவது போல நம்முடைய ஆத்மாவும் இப்போது பெரிய ஜோதியில் ஐக்கியமாகி விடுகின்றது. நாம் அரைக்கல்ப காலத்து பிரியதர்ஷினிகள். நாம் வந்து ஒரு பிரியதர்ஷினிடம் பலியாகி இருக்கின்றோம். இங்கே பகவான் ஒருவர்தான் மணவாளன். மற்ற அனைவரும் மணமகள்கள் ஆவோம். நம்முடைய அன்பு சரீர சம்பந்தப்பட்ட அன்பு கிடையாது. நாம் அனைவருமே தந்தையை நினைவு செய்கின்றோம். நம்முடைய மணமகன் அழகாக இருப்பவர் ஒருபோதும் கருப்பாக ஆவதில்லை. பிரயாணியாகிய தந்தை வந்து நம் அனைவரையும் வெள்ளையாக ஆக்குகின்றார். நாம் அனைவரும் தூர தேசத்திலிருந்து இங்கே வந்து நடிப்பை நடிக்கின்றோம். நாமும் பிரயாணிகள்தான். இப்போது நாம் திரிகாலதர்ஷியாக ஆகியிருக்கின்றோம். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடைசியை அறிந்திருக்கின்றோம். நமக்கு சுயதர்ஷன சக்கரதாரி என அனைத்தையும் விட நல்ல பட்டம் கிடைக்கின்றது.
தந்தை அனைவரையும் விட உயர்வான, உயர்ந்தவரிலும் உயர்ந்த பரமாத்மா ஆவார். அந்த பரமாத்மா தான் வந்து நம்மை உயர்ந்தவராக ஆக்குகின்றார். நாம் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகி பின்னர் சக்கரவர்த்தி ராஜாவாக உலகின் எஜமானனாக ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்மை விஷம் நிறைந்த நதியிலிருந்து மீட்டு பாற்கடலுக்கு அனுப்பி வைக்கின்றார். ஈஸ்வரனின் அவதாரம் மிகவும் விசித்திரமானது. அவரே வந்து பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். தந்தையின் ஜென்மமே பாரதத்தில்தான் ஏற்படுகின்றது. நம்முடைய நினைவார்த்த கோவில்களும் இங்கேதான் இருக்கின்றது. சிவத்தந்தைதான் வந்து விடுவிப்பவராகவும் வழிகாட்டியாகவும் ஆகின்றார். பாரதம் மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்த கண்டமாகும். மதுபன் உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்தஸ்தலமாகும். தந்தைதான் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிக்கின்றார். பாரதம் அனைத்தையும் விட முதல் நம்பர் உயர்வான பூமியாகும். தந்தை வந்து அனைவருக்கும் சத்கதியை வழங்குகின்றார். பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கிவிடுகின்றார். தந்தை நம்மை சொர்க்கத்தின் எஜமானர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். ஆகையால் நாம் அவரை அன்புடன் நினைவு செய்கின்றோம். இப்போது நாம் எவ்வளவு சுத்தமான புத்தியுள்ளவர்களாக ஆகிவிட்டோம்.
நாம் இந்த ஞானம் மற்றும் யோக பலத்தின் மூலம் உலகை சொர்க்கமாக ஆக்குகின்றோம். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையின் குழந்தைகளாகிய நாம் அத்தாரிட்டியாக ஆகின்றோம். வாயிலிருந்து ஞான ரத்தினங்களையே வெளிப்படுத்துகின்றோம். நாம் அனைவரும் ஞான யோகத்தில் சிறந்தவர்களாக ஆகின்றோம். தந்தை நம்மை இப்போது தகுதியுள்ளவர்களாக ஆக்குகின்றார். நாம் உலக மகாராஜா என்ற பதவியை பிராப்தியாக அடையக்கூடிய ஆத்மாவாகிய நாம் அனைத்து சக்திகளின் சேமிப்புகளால் நிறைந்திருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சங்கல்பமும் மற்றவர்களுக்காக இருக்கின்றது. உடல், மனம், பொருள், நேரம், சுவாசம் அனைத்தும் உலக நன்மைக்காக வெற்றியாகிக் கொண்டே இருக்கின்றது. நாம் சேவையில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கின்றோம். நாம் நினைவிலிருந்து மற்றும் அனைவருக்கும் தந்தையின் நினைவை கொடுக்கின்றோம். உண்மையிலும் உண்மையான பிரியதர்ஷினியாகி ஒரு பிரியதர்ஷினி மீது நாம் அர்ப்பணமாக ஆகின்றோம். உலக மகாராஜா என்ற பதவியை பிராப்தியாக அடையக்கூடிய அனைத்து சக்திகளின் சேமிப்புகளில் நிறைந்த ஆத்மா நாம். நம்முடைய சிறப்பு அம்சங்களை அழித்துவிடக்கூடிய பலவீனங்களை விடை கொடுத்து விடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.